ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நவமூலிகை யாகத்தோட அப்டேட் பார்த்துட்டு நேற்று போட்ட பதிவில் வந்துட்டு சில டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. முக்கியமான சில டவுட்ஸ் எல்லாம் வந்துட்டு சிஸ்டர்ஸ் பல பேர் வந்து கொஞ்சம் பர்சனலாகவும் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. சிஸ்டர், இந்த மாதிரி tiruchendhur போகிற மாதிரி பிளான் இருக்குது, நிறைய டவுட்ஸ் இருக்குது, தயவு செஞ்சு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள், ஏன்னா நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சில டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. அது என்னங்கிறத நான் கிளியர் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் tiruchendhur போகிறவங்களாகட்டும், எந்த முருகன் கோவில் எந்த சந்நிதிக்கு, அதாவது முருகன் கோவில் எந்த சந்நிதிக்கு நீங்கள் போகிறனாலுமே இந்த மந்திரத்தை வந்து சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு சித்தர்கள் கொடுத்த ஒரு அபூர்வமான ஒரு மந்திரம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முருகனையே நீங்கள் நேரில் பார்க்குற பாக்கியம் வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் போது நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சொல்ல, அதாவது இப்படித்தான் மேஜிக் நடக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. அப்படி சுற்றி சுற்றி நம்மளை சுற்றி அவ்வளோ மேஜிக் நடக்கும். பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த இதெல்லாம் விட அந்த முருகப்பெருமானையே நம்ம நேரில் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால வந்து கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட் என்னென்னா, வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா இருபத்தி மூணாம் தேதி வருது, சரிங்களா? உங்களுக்கு வந்து நான் அப்டேட் வந்துட்டு இருபத்தி ஒன்றாம் தேதியே முடிச்சிருவேன். எப்போவுமே நீங்கள் நினைக்கலாம், பஞ்சமிக்கு ஒரு நாள் முன்னாடி தான்க்கா க்ளோஸ் பண்ணுவீங்க, ஏன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். வரலட்சுமி பூஜை வருது இல்லையா, பதினாறாம் தேதி வரலட்சுமி பூஜை வருது. இந்த பதினாறாம் தேதி ஒரு சில காரணங்களால என்னால் செய்ய முடியாது. அதனால் அதற்கு அடுத்த வெள்ளிக்கிழமை நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். அப்போது இந்த கடைசி நாளுங்கும் போது கொஞ்சம் நம்ம டைம் இருக்காது, சுவாமியெல்லாம் கும்பிட்ற அந்த பிஸி டைமில் நம்ம இருப்போம். அதனால் வந்துட்டு முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடியே வந்து நான் அப்டேட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலான் இருக்கேன். எனக்கும் இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கனால, சரிங்களா? அதனால் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து லாஸ்ட் டேட். அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின ப்ரொசீஜர் என்ன, இது என்ன மாதிரி விவரம் அப்படிங்கிறதுலாம் வந்து தெளிவாக தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை என்ன ஏதுங்கிறது புரியலைன்னா நிறைய வீடியோக்கள் ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ அது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் வந்து பெயர்கள் கொடுத்துக்கலாம். அதே போல் என்கிட்ட வந்து இன்னொரு டவுட்டும் நீங்கள் கேட்டே இருந்தீங்க. சாரி, அதை நான் நேற்றைய வீடியோலேயே சொல்லணும்னு நினச்சேன். இந்த பாலாடை தீபத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. அந்த பாலாடை தீபம் வந்து நம்ம எப்படி வைக்கணும், ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க பாலாடை தீபம். பல விஷயங்களுக்கு வந்து அது சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது, சரிங்களா? பாலாடை தீபம் முருகனை நினச்சி நீங்கள் போட்டிங்கன்னா விடை தெரியாத பல விஷயங்களுக்கு வந்து விடை கொடுப்பார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட உங்களுக்கு டவுட்டே கிடையாது. அது வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? அந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு அந்த ஃபுல் வீடியோ லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த வீடியோ லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அதற்காக வேண்டியது அந்த ஷார்ட்ஸ் போடும்போது அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு அதில் வரும், சரிங்களா? நான் அதில் வந்து லிங்க் கொடுத்துட்றேன். ஸோ வந்து இப்போ நான் ஒரு ஒரு டவுட்டாக வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். tiruchendhur கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா அங்கே என்னெல்லாம் விஷயம்லாம் இனிஷியலாக நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு போகிறது நல்லது. அதாவது நாங்கள் வந்துட்டு அங்கே போனதுக்கப்புறம் எதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், ஐயோ இதெல்லாம் முன்னாடி நம்ம செஞ்சுருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி என்ன மாதிரி விஷயங்களை நாங்கள் யோசித்தோம் அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் முருகனோட அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் வந்துட்டு நம்ம எப்பெல்லாம் சொல்லணும், என்ன முறையில் சொல்லணும், எப்படி செஞ்சால் அதோட பவர் வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு tiruchendhur கோவிலுக்கு போகிறவங்க அந்த டவுட்டெல்லாம் கேட்டிருக்கீங்க இல்லையா? ஏன்னா நாங்கள் அங்கே கோவிலுக்கு போனதுக்கப்புறம் ஐயோ நம்ம இப்படி செஞ்சுருக்கலாமோ அப்படின்னு யோசித்த விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லும் போது தான் இங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் அந்த விஷயங்களையும் நான் சொல்லிவிட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, tiruchendhur கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா எதில் போகிறீங்க அப்படிங்கிறத மெயினாக பிளான் பண்ணிக்கோங்க. சிலர் வந்துட்டு ரொம்ப தூரத்துலேருந்து போகிறவங்க ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. சிலர் வந்து இந்த ஆம்னி பஸ்ஸெல்லாம் இருக்கும், அதில் வந்து இந்த ஸ்லீப்பர் கோச் பஸ்ஸெல்லாம் படுத்து தூங்கிட்டு போகிற மாதிரியே ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு கஷ்டமே தெரியாமல் கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க, அந்த மாதிரி பஸ் இருக்குது. இன்னும் சிலர் வந்து நம்மளோட ஓன் வெஹிக்கிள் காரில் போகிறது இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சிலர் வந்து அரசு பேருந்தில் வந்து போவீங்க, இந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் வந்துட்டு நாங்கள் யோசிச்சது வந்து இதில் எப்படி இருந்துச்சுன்னா, நாங்கள் வந்து எங்களோட காரில் தான் போயிருந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து tiruchendhur போய் சேர்றதுக்கு எட்டு மணி நேரம் ட்ராவல். இந்த எட்டு மணி நேரம் ட்ராவல்லையும் பார்த்தீங்கன்னா அங்கே ட்ராவல் அந்த ரோடு எப்படி இருந்துச்சுன்னா பைபாஸ் ரோடு, தெளிவான ரோடு, நல்லா சல்லுன்னு வண்டியை விட்டால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் சல்லுன்னு போகிற ரோடு. ஆனால் என்னென்னா இந்த ட்ராவல் டைமில் நமக்கு நடுவில் என்னென்னா நிறைய அந்த ஆம்னி பஸ்ஸஸ், இந்த ஸ்லீப்பர் கோச் பஸ்ஸஸ்லாம் வந்து நிறைய பஸ் அந்த பஸ்ஸு போகுது. கூடவே வந்துட்டு பெரிய பெரிய கண்டெய்னர் லாரி வந்துட்டு ஃபுல்லாக போகுது அந்த ரோட்டில். ஏன்னா பகல் நேரத்தில் அந்த அதுக்கெல்லாம் வந்து அனுமதி கிடையாதுன்றனால ராத்திரி நேரத்தில் தான் இதெல்லாம் வந்து நம்ம ட்ராவல் நம்ம கூடயும் சேர்ந்து அதெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ வந்து இது வந்து நம்ம கூட நம்ம கோவிலுக்கு போய் சேர்ற மட்டும் இந்த லாரி பஸ் ரெண்டும் வந்து நம்ம கூட அந்த ராத்திரி டைமில் நம்ம கூட காம்படிஷனாக ரொம்ப ஹெவியாக ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, எட்டு மணி நேரம் ஆகுதுங்க குறைஞ்சது. எட்டு மணி நேரம் நம்ம போய், நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து சொல்கிறேன், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்களோ நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர்லேருந்து போய் சேர்றதுக்கு எட்டு மணி நேரம் ஆகுது. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அங்கே போய் குளிச்சு நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாம் வந்து மறுபடியும் க்யூவில் போய் நிற்கணும். ஏன்னா எப்போவுமே ரொம்ப தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வரவங்களுக்கு அந்த க்யூவில் போய் நின்று பார்க்கும்போது சில வயசானவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து உடல் உபாதைகள் ஆல்ரெ ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது எஃபெக்ட் ஆகும். ஏன்னா ஒரு எட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணிவிட்டு திருப்பி இப்போ ஒரு நாலு மணி நேரம் லைனில் நிற்கணுங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு டயர்டு வரும். நம்மளே வண்டி ஓட்டிகிட்டு நம்மளே போய் ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கே போய் பார்க்குறதுங்கிறதும் கொஞ்சம் டயர்டாகும். ஸோ உங்களுக்கு பெட்டர் எதுனா, எங்களுக்கு நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பேசாமல் இனிமேல் நெக்ஸ்ட் டைம்லேருந்து நம்ம ட்ரெயின் பிடிச்சி வந்துக்கலாம், ட்ரெயின் பிடிச்சி வந்துட்டோம்னா கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வந்து நாங்கள் வந்தோம். ஸோ இது வந்து உங்களோட சாய்ஸ் தான். அதே மாதிரி அங்கே ஹோட்டல், கோவிலுக்கு முன்னாடி ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. ஆனால் ஹோட்டல் வந்துட்டு சுமாராக இருக்குது அப்படின்னு கூட சொல்ல முடியாதுங்க, ரொம்ப மோசமாக தான் இருக்குது ஹோட்டல்ஸு. ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்க அங்கே இருக்கிற ஹோட்டலில் வந்துட்டு பார்த்துக்கலாம் தங்கிக்கலாம்னு நினச்சி பிளான் பண்ணி வந்தீங்கன்னா அந்த ஹோட்டல் ரூம்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆகிடும். ஏன்னா தண்ணி கூட வரல. நாங்கள் இருந்த ஹோட்டலில் மூணாயிரம் ரூபாய் வாடகை சொன்னாங்க ஒரு நாளைக்கு, தண்ணி கூட வரல.
கீழே போய் நாங்கள் சொன்னதுக்கப்புறம் தண்ணி அதுக்கப்புறம் தான் போட்டாங்க. அதே மாதிரி லிஃப்ட் ஒர்க் ஆகலை. இது அன்றைக்கி கா சாயந்தரம் வரைக்கும் நாங்கள் இருக்க மட்டும் எங்களுக்கு அந்த இஷ்யூஸ் இருந்துச்சு. தண்ணி வராமல் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு. அந்த ரூமே ரொம்ப ஸ்மெல்லாக இருந்துச்சு. ஆனால் குறைஞ்சது மூணாயிரரூபா வந்து வாங்குறாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ வந்துட்டு நீங்கள் ஹோட்டல் வந்து பார்க்குறீங்கன்னா அந்த ரூம் எப்படி இருக்குங்கிறத ஒன்ஸ் உள்ளே போய் நல்லா தரவாக செக் பண்ணிக்கோங்க. அந்த ரூம் எல்லாம் போய் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணுங்கள். மெயினாக வந்துட்டு பாத்ரூமில் இருக்க ஃப்ளஷ் எல்லாம் வந்து ஒர்க் ஆகுதான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த ரூமில் எதுவும் ஸ்மெல் இருக்கா, தண்ணி எல்லாம் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காசு கொடுக்குறது நல்லது. நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டு இதை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. ஸோ ஹோட்டல் ரூம்ஸ் வந்து ரொம்பவுமே அங்கே கஷ்டம்தான். கோவில் பக்கத்தில் ரெண்டே ரெண்டு ஹோட்டல் தான் இருக்குது. அது விட்டிங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. வண்டி பார்க் பண்ணுறக்கும் ஹோட்டலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். வண்டி பார்க் பண்ணுறதுக்கு கூட இடம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே லெவன் ஓ கிளாக் மேலே தான் வண்டியே அந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீ ஆகுது. அது வரைக்கும் வண்டி பார்க் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமம் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டோம். அதனால் வண்டி பார்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அங்கே சிரமம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், நேராக கோவிலுக்கு வரும்போது கடலில் போய் குளிச்சுட்டு வந்து நீங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அங்கே கடலை வந்து இந்த மாதிரி ஜெல்லி ஃபிஷ் அந்த மாதிரியான விஷயமெல்லாம் இருக்கனால குழந்தைங்களுக்கு வந்துட்டு அலர்ஜி ஆகிறதுக்கு, பெரியவங்களுக்கும் அலர்ஜி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஜெல்லி ஃபிஷ் வந்துட்டு மேலே படும்போது ஸ்கின் அலர்ஜியெல்லாம் வந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஜெல்லி ஃபிஷ்லேருந்து ஒரு முள் மாதிரி வந்து மேலே குத்துமா, அது குத்துச்சுன்னா பாய்சனே ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே கடலில் குளிக்க கூட அனுமதி இல்லைன்னு சொல்லி தான் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே பக்கத்தில் அவசரத்துக்கு ஒரு டாய்லெட் கூட கிடையாதுங்க. அங்கே குளிக்கிற தண்ணி எல்லாம் கூட அந்த கடலில் தான் போய் மிக்ஸ் ஆகுது, சரிங்களா? அதனால் அங்கே அவசரத்துக்கு பக்கத்தில் பாத்ரூம் எல்லாம் இல்லை. ஸோ ரூம் கண்டிப்பாக எடுத்தால் தான் அங்கே வந்து நம்ம கொஞ்சம் நேரம் இருந்து சுவாமியை பார்க்க முடியும். தங்கியிருந்து தங்கியிருந்து வரவங்களுக்கு கண்டிப்பாக ரூம் எடுக்கணும். அந்த ரூம் வந்துட்டு நல்ல ரூமாக கொஞ்சம் தேடி பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயமெல்லாம் வந்து இருக்குங்க. ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. குளிச்சுட்டு வரவங்க அந்த ஈரத்துணி போடுறக்கெல்லாம் அங்கே பாலித்தீன் கவர்ஸ் வந்து அவங்களே அங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நாழி கிணறுல வந்துட்டு கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது ஒருத்தராச்சும் ஃபேமிலியில் அஞ்சு பேர் வந்திருக்கீங்கன்னா அஞ்சு பேர் அங்கே போய் வெயிட் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா, ஏன்னா அங்கே வந்து நம்ம கேட்குற மாதிரி தான் பண்ணுறாங்க. அதாவது தலையோட குளிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தலையோட தண்ணி ஊற்றுறாங்க. சில பேர் வந்து தலைக்கு குளிக்க வேண்டாம், ஜஸ்ட்டு தீர்த்தம் மட்டும் தெளிச்சா போதுன்னு கூட நினைக்கிறாங்க. அது நாணிக்கிணறுல வந்துட்டு நீங்கள் தீர்த்தம் போட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து குளிக்கக்கூடாது. ஏன்னா அது புனிதமான தீர்த்தம் அப்படிங்கிறனால அது நம்ம மேலே பட்டதுக்கப்புறம் அதை நீங்கள் குளிக்க வேண்டாம். ஸோ அப்படி பண்ணுறவங்க ஃபேமிலியில் அஞ்சு பேரும் போய் லைனில் நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு வாட்டர் பாட்டிலை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த அண்ணாகிட்ட ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவரே அந்த கிணத்து தண்ணி அந்த பாட்டிலை ஊற்றி கொடுக்குறாரு. நாங்கள் வந்து அப்படி தான் பண்ணோம். நாங்கள் மத்தியானம் போல் நம்ம தரிசனம் பண்ணும்போது எங்கள் வீட்டில் யாருமே நாளைக்கு கிணறு தீர்த்தம் வந்து போடாமே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, பயங்கர கூட்டமாக இருக்குன்னு. நாங்கள் போயிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலை நானும் தலையில் தெளிச்சுட்டு வாட்டர் பாட்டில் அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்குமே நாங்கள் தெளிச்சு விட்டோம். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த தீர்த்தம் வந்து நம்ம மேலே படுறது ரொம்ப புனிதமானதுங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், கோவிலில் கொடுக்குற அந்த சுவாமி திருநீர் இருக்கு இல்லைங்களா, முருகனை வந்து அங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற அந்த திருநீர் அது கருவறையில் மட்டுமே இருக்கும். அந்த திருநீர் வந்து பல நோய்களை சரி பண்ணும். அதில் இருந்தது வந்து பன்னீர் இலை. நான் வந்து வெற்றிலைன்னு நினச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அது என்னன்னு எனக்கு புரியல, நான் வெத்தலையாக்கும்னு நினச்சிட்டேன். அப்புறம் தான் அது பன்னீர் இலை அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இது வந்து பல நோய்களுக்கு வந்து ஒரு மருந்தாக வந்து அமையுங்க. அங்கே கோவிலில் கொடுக்குற அந்த திருநீர், அந்த குங்குமம், அங்கே இருக்கிறது எல்லாமே கருவறையில் வாங்கிட்டு வந்தது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறதே சகல சௌபாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற அந்த பிரசாதம் நமக்கு கிடைக்கவே வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற ஹோட்டலில் ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சுமாராக இருக்குன்னு கூட சொல்ல முடியலைங்க. சுத்தமாக நல்லா இல்லை. ஃபுட்டெல்லாம் வந்து பெரியவங்களுக்கெல்லாம் ஜீரணமாகுமான்னு கூட தெரியாது. சுத்தமாக டேஸ்ட்டுங்கிறதே அங்கே இல்லை. பசிக்கு சாப்பிட்லாம், ருசிக்கு வந்து நீங்கள் அங்கே எதிர்பார்க்கவே முடியாது. ஃபுட்டு வந்து நல்லா இல்லைங்க. ஸோ கொஞ்சம் தூரம் வந்து நல்ல ஹோட்டலாக பார்த்துட்டு நீங்கள் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, கார் பார்க்கிங் சைட்லேயே வந்துட்டு நீங்கள் ஹோட்டல் ரூம்ஸ்க்கு வந்து தேடுறீங்க அப்படின்னா ஒரு சில நபர்கள்லாம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. ஹோட்டல் ரூம்ஸ் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத அவங்களே சர்ச் பண்ணியும் கொடுக்குறாங்க. அவங்க மூலமாக போகும்போது சில நல்ல ரூம்ஸ்லாம் வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல்ஸ் விட கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஹோட்டல்ஸ் வந்து கொஞ்சம் ஃபுட்டும் நல்லாயிருக்கு, ரூமும் நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ரூம் பார்க்குறது அது மட்டும் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக நல்ல ஹோட்டலாக நீங்கள் விசாரிச்சுட்டு வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நீங்கள் கோவிலுக்கு வரும்போது கூட ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட வந்துக்கலாம். பட் கன்வீனியண்ட்டாக நீங்கள் ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா விசாரித்து நல்ல ஹோட்டலாக பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ஹோட்டல் ரூம் எடுத்து தங்குறாங்க. சில பேர் ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்க அந்த கோவிலே வந்து தங்கிடுறாங்க. பீச்சில் கூட அவங்க தங்கிக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா கோவிலில் நிறைய அந்த மண்டபமெல்லாம் இருக்கனால கோவிலில் இருக்க அந்த இடத்துலேயே வந்து படுத்து தூங்கிடுறாங்க அசதியில். இது நான் மதியம் நாங்கள் கோவிலுக்கு போகும்போது அங்கே பார்த்தோம், நிறைய பேர் குழந்தைங்களோட கூப்பிட்டு வந்து அங்கேயே படுத்து தூங்குறாங்க. நல்ல காத்தோட்டமாக இருந்துச்சு. ஆனால் பகல் நேரத்தில் ஒரு மதியம் வரைக்கும் வெயில் வந்து பயங்கரமாக அடிக்குது. அதற்கு மேலே வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாகும் போது நல்லா நிழலாக தான் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஸ்டே பண்ணிக்கலாம். அங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கு நிறைய இடமெல்லாம் இந்த நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படுத்தே தூங்குறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அப்படியும் கூட நீங்கள் ரூம் எடுக்காமல் கூட நீங்கள் போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம் அப்படின்னா நீங்கள் கோயில் இடத்துலேயே கூட நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட அங்கே இருக்குங்க. அதே மாதிரி லைனில் நிற்கிறவங்க குறைஞ்சது மூணு மணி நேரமாச்சும் நிற்கிறாங்க. பயங்கர தாகம் எடுக்கும். காலை நேரம் வெயிலாக இருக்கனால கம்பல்சரி வாட்டர் பாட்டிலாம் கையில் கொண்டு போய்க்கோங்க. இல்லைன்னா லைனில் நிற்கும் போதே ஒரு ரெண்டு மூணு வாட்டர் பாட்டில் சேர்த்து வாங்கிட்டு போய்க்கோங்க. ஏன்னா நம்ம நிற்கிறக்குள்ளே அந்த வெயிலுக்கு, அங்கே அடிக்கிற வெயிலுக்கு தாகம் தண்ணி குடிச்சு குடிச்சு சீக்கிரம் தீராது, அவ்வளோ தாகம் எடுக்குங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நாங்கள் அங்கே ஃபேஸ் பண்ணது. ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு வரணும்னு நாங்கள் நினச்சிருக்கோம். அப்படி வரமா இருந்துச்சுன்னா ரிலாக்ஸ்டாக ஒரு ஆம்னி பஸ்லையோ இல்லை வந்து ஒரு ட்ரெயின்லேயோ புக் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து நல்ல ஹோட்டலாக பார்த்து நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தெம்பாக மனசார ரிலாக்ஸ்டாக போய் முருகனை மீட் பண்ணலாமே. ஏன்னா எப்படி நீங்கள் வந்தாலுமே சின்ன சின்ன திருவிளையாடல் அவர் அந்த வேலையை வந்து காமிக்க தான் செய்வார். அது வந்து அந்த குறும்புத்தனம்னு சொல்கிற மாதிரி முருகன் அந்த சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அதையும் மீறி நம்மளை வந்து பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சோதனை கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் சொல்ல போகிற அந்த மந்திரத்தை வந்து மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நீங்கள் முருகன் கோவில், எந்த முருகன் கோவிலுக்கு போனாலும் சரி, tiruchendhur மட்டும் இல்லைங்க, எந்த முருகன் கோவிலுக்கு நீங்கள் போனாலும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போது அந்த முருகனையே நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரம் வந்துட்டு சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
நிறைய பேர் இந்த மந்திரத்தை சொல்லி பல வகையான சக்திகளை வந்து பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் நிறைவேறி இருக்கு. அபரிவிதமான பல சக்திகள் இதுதான் நடக்கும்னு இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்லும் போதெல்லாம் நம்மளை சுற்றி ஒரு மேஜிக் வந்து நடந்துகிட்டே இருக்குங்க. குறைஞ்சது நூற்றி எட்டு முறையில் ஆரம்பித்து உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லலாம். இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க ஒரு லட்சம் தடவை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்த பிறவிங்கிறதே இல்லைங்க, முக்தி அடைஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வந்துட்டு இந்த மந்திரத்துக்கு இருக்குது. நூற்றி எட்டு முறை சொல்லும் போது ஒரு சக்தி கிடைக்கும், ஆயிரத்தெட்டு முறை சொல்லும் போது ஒரு சக்தி கிடைக்கும். இப்படி எண்ணிக்கை ஏற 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 இந்த மந்திரத்தோட சக்தி நம்மளை சுற்றி வேற லெவலில் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியேப்பட்ட அந்த மந்திரம் என்னங்கிறத இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி சொல்லணுங்கிறத சொல்லித்தரேன். மறக்காமல் இது ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் பர்ஸ்லையும் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக ஸ்ரீமத். இதுதாங்க அந்த மந்திரம். ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரத்தை முருகனை நினச்சி ஒரு நிலப்படுத்தி மனசை எவ்வளோ வாட்டி சொல்ல முடியுமோ அவ்வளோ வாட்டி சொல்லுங்கள். கோவிலில் சொல்லும் போது இன்னும் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்பெல்லாம் முருகனை பார்க்க தோணுதோ, எப்பெல்லாம் போக முடியுமோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, பூசம் இந்த மாதிரி டைம்னு சொல்கிறதுங்கிறது நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறாங்க. அதாவது வாரத்தில் ஒரு நாள் நான் இவ்வளோ மந்திரம் சொல்லுவேன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இவ்வளோ மந்திரம் சொல்லுவேன் அப்படி நினச்சி நீங்கள் சொல்லலாம். டெய்லியும் நூற்றி எட்டு முறை அப்படின்னு சொல்லி எவ்வளோ தடவை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். இல்லை தைப்பூசம், சஷ்டி இந்த மாதிரி டைமில் நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொன்னாலே மேஜிக் நடக்குங்க. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான். நிறைய பேத்துக்கு நிறைய நன்மைகள் கொடுத்த ஒரு மந்திரமாக இது சொல்லப்பட்டிருக்குங்க. சித்தர்களும் கூட பல சக்திகள் அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் இந்த மந்திரத்தை உங்ககிட்ட இருக்கும் போது நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் முருகன் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாருங்க. இந்த மந்திரத்தை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லும் போது நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, அதே போல் பீரியட்ஸ் டைம் ஆயிருக்கக்கூடாது. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு முடிவெடுக்கும் போது மனசு சுத்தமாக, உடல் சுத்தமாக பண்ணணுங்க. அதுதான் மெயினான ஒரு விஷயம், சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much.